வணக்கம். அஸ்வெசும திட்டம் பத்தி உங்க மனசுல நிறைய கேள்விகள் இருந்திருக்கும். குறிப்பா ஜனவரி மாசம் பணம் ஏன் இன்னும் வரலன்னு யோசிச்சுட்டு இருந்தீங்க இல்லையா? கவலைப்படாதீங்க, உங்க எல்லா கேள்விகளுக்கும் இப்போ தெளிவான பதில் கிடைச்சிருச்சு. அது மட்டும் இல்லாம ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு ஒரு அருமையான நற்செய்தியும் காத்திருக்கு. வாங்க, இத பத்தி நம்ம கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
சரி, முதல்ல எல்லார் மனசுலயும் இருந்த அந்த முக்கியமான கேள்விக்கு வருவோம். ஜான்வரி மாதத்துக்கான அஸ்வெசும பணம் எங்க எப்ப கிடைக்கும்னு காத்துட்டு இருந்தீங்க இல்லையா? அதுக்கான பதில் இப்போ கிடைச்சிருச்சு. வாங்க என்னன்னு பார்க்கலாம்.
இன்னைக்கு நாம என்னென்ன விஷயங்கள் பார்க்க போறோம்னா, ஜனவரி மாச பணத்தோட ஸ்டேட்டஸ் என்ன, அப்புறம் ஒரு ஹாப்பி நியூஸ், உதவி நீட்டிப்பு பத்தின முழு விவரங்கள், அதற்கடுத்து என்ன நடக்க போகுதுன்னு எல்லாத்தையும் ஒன்னொன்னா பார்க்கலாம். ஓகே, முதல்ல ஜான்வரி மாசம் கொடுப்பனவு பத்தி பாத்துரலாம். நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த தேதிகளை அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிட்டாங்க. இதோ பாருங்க, முதலாம் கட்ட பயனாளிகளுக்கு ஏற்கனவே ஜான்வரி அஞ்சாம் தேதியே பணம் பேங்க் அக்கவுண்ட்டுக்கு வந்தாச்சு. இப்போ எல்லாரும் ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்த ரெண்டாம் கட்ட பயனாளிகளுக்கு ஜான்வரி இருபத்தி எட்டாம் தேதி உங்க வங்கிக் கணக்குகள்ல பணம் வரவு வைக்கப்பட்டிருக்கு. சோ மறக்காம உங்க பேங்க் பேலன்ஸ ஒரு தடவை செக் பண்ணிடுங்க.
சரி, பணம் வந்தாச்சு. ஆனா ஏன் இந்த மாசம் இவ்ளோ தாமதமாச்சுன்னு நீங்க கேட்கலாம் இல்லையா? அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. மீளாய்வு பண்றதுக்கான விண்ணப்பங்களை கொடுக்கற கடைசி தேதிய ஜனவரி பத்தொன்பது வரைக்கும் நீட்டிச்சிருந்தாங்க. அதனால அந்த வேலைகளெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் பணத்தை அனுப்ப முடிஞ்சது. அதுதான் இந்த சின்ன தாமதத்துக்கு காரணம்.
அடுத்து எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான, நீங்க யாருமே எதிர்பார்க்காத ஒரு செய்திக்கு வருவோம். ஆமாங்க, ஒரு குறிப்பிட்ட பிரிவைச் சேர்ந்த உங்களுக்கு இந்த உதவி திட்டம் எதிர்பார்த்ததை விட அதிக காலத்துக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கு. அது யாருன்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமா இருக்கீங்களா?
இந்த சூப்பரான செய்தி யாருக்குன்னா, பாதிக்கப்படக்கூடியவர்கள் அப்படிங்கிற கேட்டகரியில மாசா மாசம் ஐயாயிரம் ரூபாய் உதவித்தொகை வாங்கிட்டு வரீங்க இல்லையா? ஆமாங்க, உங்களுக்காகத்தான் இந்த அருமையான அறிவிப்பு வந்திருக்கு.
ஓகே, இந்த உதவி நீட்டிப்புனா என்ன, எவ்ளோ நாள், அதோட முழு விவரங்களையும் இப்ப பார்க்கலாம். இது உண்மையிலேயே ஒரு பெரிய ஆறுதலான செய்தி.
இப்போ இந்த ஸ்லைட பாருங்க. இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, உங்களுக்கு முதல்ல இருந்த பிளான் படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் மாசத்தோட இந்த உதவித்தொகை முடிஞ்சிருக்கணும். ஆனா இப்போ வந்திருக்கிற புது அறிவிப்பு படி அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாசம் வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கு.
ஆமாங்க, நீங்க பாக்குறது சரிதான். இது அதிகாரப்பூர்வமா உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஒரு மாசம் இல்ல, ரெண்டு மாசம் இல்ல, முழுசா ஆறு மாசத்துக்கு உங்களுக்கு கூடுதல் நிதி உதவி கிடைக்க போகுது. இது பொருளாதார ரீதியா சிரமப்படுற பல குடும்பங்களுக்கு அவங்க எதிர்காலத்தை திட்டமிட ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும் இல்லையா?
இந்த நீட்டிப்பு எவ்வளவு பெரிய விஷயம்னு உங்களுக்கு புரியணும்னா நாம இதை இன்னொரு குழுவோட ஒப்பிட்டு பார்க்கணும். இடைநிலை பிரிவினர்னு ஒரு குரூப் இருந்துச்சு இல்லையா? அவங்களுக்கு பாத்தீங்கன்னா கொடுப்பனவு ஏற்கனவே நிறுத்தப்பட்டுடுச்சு. ஆனா பாதிக்கப்படக்கூடியவர்கள் பிரிவினருக்கு மட்டும் இப்போ ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உதவி தொடரும் சொல்றது உண்மையிலேயே ஒரு முக்கியமான அறிவிப்பு.
சரி, இந்த நீட்டிப்பு ஒரு பக்கம் இருக்கட்டும். மத்த உதவி திட்டங்கள் எல்லாம் என்ன ஆகும்? இனிமே அடுத்து என்ன நடக்க போகுது, அதையும் பாத்தரலாமா?
இங்க ஒரு முக்கியமான விஷயத்த அரசு உறுதிப்படுத்தியிருக்கு. அது என்னன்னா, மாற்றுத் திறனாளிகளுக்கும் சிறுநீரக நோயாளிகளுக்கும் கொடுக்கப்பட்டு வர உதவித்தொகைகள் எதுவுமே நிறுத்தப்படாது. அது எந்த பிரச்சனையும் இல்லாம வழக்கம் போல தொடர்ந்து கிடைக்கும். சோ அந்த பிரிவை சேர்ந்தவங்க நிம்மதியா இருக்கலாம்.
சரி, இனி அடுத்து என்ன நடக்கும்? இப்போ எல்லாரும் ரொம்ப ஆவலா காத்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் முதல் கட்டமா செஞ்ச மீளாய்வோட முடிவுகள் தான். இதோட முக்கியமான நோக்கம் என்னன்னா, தகுதி இருந்தும் எப்படியோ விடுபட்டு போன குடும்பங்களையும் இந்த திட்டத்துல சேர்த்து அவங்களுக்கும் உதவி கிடைக்க வைக்கிறது தான்.
இந்த விளக்கத்தோட இறுதியில உங்ககிட்ட ஒரு கேள்வி. குறிப்பா இந்த ஆறு மாச கால நீட்டிப்பு கிடைச்ச குடும்பங்கள் இந்த கூடுதல் ஆதரவை வச்சு உங்க எதிர்காலத்தை இன்னும் சிறப்பா திட்டமிட இது எப்படி உதவ போகுதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது உங்களுக்கு கிடைச்ச ஒரு அருமையான வாய்ப்பு. அதை எப்படி பயன்படுத்த போறீங்க?